வணக்கம். நாங்கள் CLF வழக்கமான கூட்டத்தில் ஜர்னல் வவுச்சர் உள்ளீட்டை செய்கிறோம். நாங்கள் சரிசெய்தல் பதிவை செய்துள்ளோம். முதலில் தேதியை கொடுப்போம். எந்த தேதிக்குள் சரிசெய்தலை செய்ய விரும்புகிறோம்? நாங்கள் இங்கே பெயரை மாற்றியுள்ளோம். ஒரு பணியாளரிடமிருந்து மற்றொரு பணியாளருக்கு பணம் செலுத்தப்பட்டது. இப்போது நாம் தலையையும் மாற்றலாம். அதற்கு முன் நாம் ஒரு பற்று வரிசையை சேர்ப்போம். புள்ளி மற்றும் நாம் தலையில் சொடுக்குவோம். இப்போது நாங்கள் இங்கே இருக்கிறோம். நிலையான சொத்துக்களை கிளிக் செய்யவும். தயவு செய்து கிரெடிட் வரிசையை சேர்க்கவும். கடன் வரிசையை சேர்ப்போம். நிலையான சொத்துக்களை இங்கே சேர்ப்போம். எங்கள் கூட்டத்தை முடிக்கும்போது 200 ரூபாய் சஸ்பென்ஸ் இருந்ததால் நான் உங்களுக்கு நிலையான சொத்துக்களை தருகிறேன். அதையும் நாம் சரி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு வருடத்திற்குள் நீங்கள் பதிவை காட்ட வேண்டும் என்று நான் சொன்னேன். அது எந்த பதிவு? நீங்கள் எதை காட்ட முடியவில்லை? எந்த பதிவில் 200 ரூபாய் தொகை இருந்தது? எனவே அது நிலையான சொத்துக்கு மாற்றப்பட்டது. நாங்கள் இங்கே சஸ்பென்ஸை தேர்ந்தெடுத்தோம். பற்று வரிசையில் நாங்கள் 200 ரூபாய் எடுப்போம். அது எங்கள் சஸ்பென்ஸாக இருந்தது. அதன் பிறகு எந்த தலைப்புக்கு அதை மாற்றுகிறோம்? நாங்கள் அதை வருமானமாக மாற்றுகிறோம். வருமானத்தில் அது விடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அபராதம். அதன் பிறகு அதே அளவு 200 ரூபாயை இங்கே தட்டச்சு செய்வோம். எங்கள் இடைநீக்கத்திற்கு சென்ற 200 ரூபாய் விடமிருந்து நாங்கள் பெற்ற அபராதம். இப்போது நாம் சமர்ப்பித்தால் நமது பதிவு செய்யப்படும். இங்கே நமது பதிவு வெற்றிகரமாக முடிந்தது. நாங்கள் ஒரு கூட்டு முயற்சி பதிவை செய்தோம். இப்போது அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். அது BRS. நன்றி.